எப்போதுமே வந்து நா வறட்சியோட, அதாவது சளி பிடிச்சவர்கள், அதாவது நெஞ்சு சளி இருப்பவர்களுக்கு கூட இந்த அதிதாகம் வந்து அவங்களை தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும், நா வறண்டுக்கிட்டே இருக்கும். அது ஒரு நிலை. நீ அதிகமாக குடிக்க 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 மூத்திரம் போய் ரொம்ப அசதி ஆயிடுவாங்க. என்னன்னே தெரியாது அவங்களுக்கு, சர்க்கரை இருக்காது, எந்த குற்றமும் இருக்காது. அவங்களுக்கான ஒரு சிறு குறிப்பு தாங்க இது. மூணு நாள் நாலு நாள் இந்த ஒரு நான் சொல்லக்கூடிய அந்த ஒரு நீரை அருந்தும் பொழுது உறுதியாக அந்த அதிதாகம் என்பது நிற்கும் அப்படின்றத தான் நம்ம மெனக்கிடணும். வணக்கம் உணவு மருந்தும் நேயர்களே, நம்ம இந்த உணவு மருந்து சேனல் மூலமாக சின்ன சின்ன குறிப்புகள் வழக்கமாகவே மெனக்கெட்டு ஒரு மூலிகை அல்லது இரண்டு மூலிகையை வந்து உங்களுக்கு வந்து எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகையாகவும் இருக்கணும், அதே நேரம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாகவும் இருக்கணும்னு சொல்லி மெனக்கிறோம். சரிங்க, இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அதிதாகம் எப்படி சொல்றது, இந்த சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக இந்த அதிதாகம் உருவாகுதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ வந்து எப்போதுமே வந்து நா வறட்சியோட, அதாவது சளி பிடிச்சவர்கள், அதாவது நெஞ்சு சளி இருப்பவர்களுக்கு கூட இந்த அதிதாகம் வந்து அவங்களை தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும், நா வறண்டுக்கிட்டே இருக்கும். அது ஒரு நிலை. எந்த பிரச்சனையுமே இல்லைங்க, எனக்கு வந்து தண்ணி எப்போதும் குடிச்சுக்கிட்டே இருக்கணும் போல தோணுது அப்படின்னு வரும்பொழுது தண்ணி இவர்கள் வந்து அளவுக்கு மீறி அருந்தும் பொழுது நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லாமே வந்து அளவுடன் சேர்ப்பது தான் அமிர்தம் அப்படின்னு சொல்றாங்க. அளவுக்கு மீறும் பொழுது எப்படி சொல்லணும் உங்களுக்கு தெரியாததா, இதை புரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த நீர் அருந்துவது மூலமாக தொடர்ந்து அதிதாகத்தின் மூலமாக அதிகபட்சமாக நீர் அருந்தும் பொழுது கண்டிப்பாக இவர்களுக்கு நிறைய ஒரு குற்றங்கள்லாம், அதாவது தண்ணி அதிகமாக குடிக்க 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 மூத்திரம் போய் ரொம்ப அசதி ஆயிடுவாங்க. என்னன்னே தெரியாது அவங்களுக்கு, சர்க்கரை இருக்காது, எந்த குற்றமும் இருக்காது. அவங்களுக்கான ஒரு சிறு குறிப்பு தாங்க இது. இது என்ன அப்படின்னா, இது ஒரு மூணு நாள் நாலு நாள் இந்த ஒரு நான் சொல்லக்கூடிய அந்த ஒரு நீரை அருந்தும் பொழுது உறுதியாக அந்த அதிதாகம் என்பது நிற்கும் அப்படின்றது தான் நம்ம மெனக்கிடணும். என்ன வேணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது சீந்தில் கொடியோட தண்டு. சீந்தில் கொடி அப்படின்னா கண்டிப்பாக ஒரு எல்லா இடங்கள்லையுமே வளரக்கூடிய ஒரு தாவரம். நம்ம இந்த வேலிப்பருத்தி, இந்த குப்பைமேனி, இந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. சீந்தில் கொடி, சீந்தில் சர்க்கரை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சர்க்கரை நோய்க்கு சாப்பிடக்கூடிய இந்த சீந்தில் கொடியோட தண்டு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் சுத்தம் பண்ணி ஒரு ஓரளவுக்கு எடுத்துக்கோங்க, ஒரு கை அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி, அல்லது வெட்டினதுக்கு அதாவது நறுக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் தட்டி எடுத்துக்கிட்டு, பொறி இருக்கு இல்லையா, சாதாரணமாக பொறி, அந்த பொறி ஒரு கைப்பிடியும் இந்த தண்டினுடைய ஒரு கைப்பிடியும் எடுத்து ஒரு ரெண்டு டம்ளர் நீர் விட்டு இது ரெண்டையும் போட்டு கொதிக்க வச்சு ஒரு டம்ளரை வத்த வச்சு அரை டம்ளர் வீதமாக ரெண்டு நேரம் நீங்கள் ஒரு நாளைக்கு குடிச்சிட்டு வரும்பொழுது நேயர்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக சீந்தில் கொடி நம்ம கொஞ்சம் மெனக்கட்டோம்னா கிடைக்கக்கூடிய ஒரு எளிமையாக கிடைக்கக்கூடிய மூலிகை தான். அது முடிஞ்சால் நீங்களாக தேடி பாருங்கள். மேலே படத்தில் நீங்கள் பார்ப்பீங்க சீந்தில் கொடி எது அப்படின்னு. இல்லை எங்களால் அது நம்ப முடியல, சந்தேகமாக இருக்குன்னு பட்சத்தில் ஒரு நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா அங்கே மூலிகை கொண்டு வருபவர்களுடைய நம்பரையோ அல்லது அவங்ககிட்டயே சொன்னீங்கன்னா கொஞ்சம் சீந்தில் கொடி வாங்கி கொடுப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய தண்டை நான் சொல்கிற வித சொல்ல விதமாக எடுத்து சின்னதாக நறுக்கி தட்டி ஒரு கைப்பிடியோ ரெண்டு கைப்பிடியோ பொரியோடு, பொரி நம்ம நம்ம நார்மலாக நெல் பொரி சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த பொரியோடு சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி, அதாவது இரண்டு டம்ளர் நீர் விட்டீங்க அப்படின்னா ஒரு டம்ளராக வத்த வச்சு அதை ரெண்டாக பிரித்து கால் டம்ளருக்கு அரை டம்ளர் அரை டம்ளராக குடிச்சிட்டு, இது எத்தனை நாள் குடிக்கலாம் அப்படின்னா இந்த தாகம், அதிதாகம், காரணமில்லாத ஒரு அதிதாகத்துக்கு தான் இதை நான் சொல்லக்கூடிய இது பொருந்தும். இல்லைங்க எனக்கு சர்க்கரை நோய் இருக்குது, இது குடிக்கலாமான்னா தாராளமாக இந்த அதிதாகம் என்பது கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிக்கும். எந்த குற்றம் இல்லாமல் இந்த குற்றம் மட்டும்தான் எனக்கு இருக்குது, தாகம் மட்டும்தான் எடுக்குது, தண்ணி குடித்தா வேக வேகமாக மூத்திரம் போக வேண்டியதாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஒரு நிலையில் இருப்பவர்கள் தாராளமாக இந்த சீந்தில் கொடியோட தண்டும் பொரியும் சேர்ந்து கொதிக்க வைத்த நீரை ஒரு ஒரு வாரமோ பத்து நாளோ நீங்கள் குடிச்சிட்டு வரும் பொழுது நல்ல வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். இதன் மூலமாக நம்ம அதுக்கு அடுத்து பத்து நாள் போதுமா பதினஞ்சு நாள் போதுமா அப்படின்ட்டு நீங்களே சமயோஜிதமாக முடிவு பண்ணி இதை நிறுத்திக்கலாம். இந்த சீந்தில் கொடியோட தண்டு ஏதாவது பக்க விளைவுகளை ஏதாவது ஏற்படுத்திடும் அப்படின்றது எந்த இடத்துலையும் நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. ஏன்னா சீந்தில் கொடி ரொம்ப கருணையுள்ள மருத்துவ மூலிகைகளில் இதுவும் ஒரு பிரதானமான இடத்துல இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இந்த எளிய குறிப்பை பயன்படுத்தி நீங்கள் சுகமாகணும் அப்படின்னு சொல்லி எப்போதும் போல சித்தர்களுடைய ஆசீர்வாதத்தோடும் அடியனுடைய வாழ்த்தும். வணக்கம் நேயர்களே.